ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரிலேட்டிவ் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்தோம். ஃபங்க்ஷனுக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பீ பீர்னி பாயாசம் கிண்டுறாங்க. பீர்னி பாயாசம் எப்படி கிண்டுறாங்கன்னு செய்முறையை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பிரியாணி வீடியோலாம் போட்டிருந்தேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தாளிக்கே ரெண்டு லிட்டர் நெய் தான் ஊற்றணுமா? நெய் அப்படியே காட்டு மச்சான்.
ஏ ரெண்டுக்கும் வாங்க, நல்லா தனித்தனியில.
எத்தனை கிராம் இருக்கும்? நூறு கிராம் பட்டை. ஆ போடியா தம்பி. அடுத்து ஏலக்காய் ஐம்பது கிராம் ஏலக்காய். பிளே பிளேல தானே இருக்கு. ஐம்பது ரெண்டு லிட்டரு நெய், ஐம்பது பட்டை, ஐம்பது ஏலக்காய் போட்டிருக்காங்க. சாரப்பருப்பு, முந்திரி, திராட்சை. சாரப்பருப்பு இது, இது திராட்சை, இது முந்திரி. பீர்னிக்கு ரெடி ஆகுது. மொத்தமாக அதில் கொட்டியார சாரப்பருப்பு, கிறிஸ்மஸ் முந்திரி எல்லாம் சேர்த்து எவ்வளோ மச்சான்? முந்திரி எவ்வளோ, திராட்சை எவ்வளோ, சாரப்பருப்பு எவ்வளோ? முந்திரி ஒரு கிலோ, திராட்சை அரை கிலோ, சாரப்பருப்பு கால் கிலோ. இது வந்து பீர்னிக்கு நல்லா பொன்னரமாக வேணுமா? பொன்னரமாக வறுக்கணும். ஒரு குடம் தண்ணி, ரெண்டு குடம் தண்ணி.
அஜ்மீரா
பொன்னரமாக வெந்ததுக்கப்புறம் ரெண்டு குடம் தண்ணி. இருபது லிட்டர் பால், இருபது லிட்டர் பால். அறுநூறு பேர்த்துக்கு பீர்னி பாயாசம். இரண்டு குடம் தண்ணி, இருபது லிட்டர் பால், பால்கோவா, சாரப்பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, ஒரு லிட்டரு நெய். தம்பி, உங்கள் ஆள் எங்கள் வீட்டில் ஒரு வேலை பண்ணார், என்ன தெரியுமா? பாலுக்கு பதில் தயிரை பற்றி ஊற்றிட்டார். எல்லாம் கிண்டி முடிச்சதுக்கப்புறம். ஏன் கேட்குற கொடுமை நீட்ட நீ இந்தாயா சட்டிங்க.
இதாண்ணா இதாண்ணா பாருங்க, என்ன வேணா கேளுங்க தரேன்.
மாப்பிள்ள என்ன மாதிரி திங்கிறேன், என்ன அதுடா கொலக்கட்டை அரிசியா? போண்டா போண்டா போண்டா. அடுத்து மில்க் மேடு நாலு டப்பா உடச்சி அதில் கொட்டிடணும். கொட்டினதுக்கப்புறம் டப்பாவை எடுக்கக்கூடாது. எடுத்து கொஞ்சம் நேரம் சென்று கெட்டி விடாமல் கிண்டணும். கிண்டிட்டு இருக்கிறதுக்கப்புறம் தான் டப்பாவை எடுக்கணும். ரவை எத்தனை கிலோ? மூணு கிலோ ரவை. சர்க்கரை பத்து கிலோ சர்க்கரை. அது என்ன பவுட்ரியா? பாதாம் பால், பாதாம் பவுட்ரு. ஓ போதுமையா? ஓ போதுமையா மச்சான்? ச ஆ சர்க்கரை போதும்னே. ஆ புரியல. ஆ இன்னும் வேணா ஒரு ஒரு கிலோ கொட்டு, ஒரு கிலோ கொட்டு. நச்சுன்னு இருக்கணும்னா. ஆ போதுமையா போதுமையா? இந்தா.